அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பதினாறு பொறை உடைமை நூற்றி ஐம்பத்தி நான்காவது குறள். நிறை உடைமை நீங்காமை வேண்டின் பொறை உடைமை போற்றி ஒழுகப்படும். ஒருவன் நற்குணங்கள் நிறைந்திருக்கும் நிலையிலிருந்து நீங்காதிருத்தலை விரும்புவானாயின் அவன் பொறை உடைமையை போற்றி பாதுகாக்க வேண்டும். நிறை உடைமை என்றால் சமுதாயத்தில் படிப்பாளி, அறிவாளி, புலவன், கவிஞன் என எல்லா நட்பண்புகளையும் உடையவன் என்பதாகும். ஒருவன் எல்லா நட்பண்புகளுடன் இருந்தான் எனில் அவனுக்கு பொறுக்கும் தன்மையை கட்டாயம் போற்றி பாதுகாக்க வேண்டும். பொறுக்கும் தன்மையை போற்றி ஒழுகப்பட வேண்டும். கடைசி வரை கடைபிடிக்க வேண்டும். குணபூர்த்தி என்பது பொறுமை உடையவனே எல்லா நல்குணங்களும் நிறைந்தவன் என்று கருத்தாகும். உறுதிப்பாடு என்றும் பொருள் கொள்ளலாம். நிறைவு என்றால் காப்பன காத்து கடிவன கடிந்து ஒழுகும் ஒழுக்கம் என்பதாகும். நூற்றி ஐம்பத்தி ஒன்று, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நூற்றி ஐம்பத்தி மூணு, நூற்றி ஐம்பத்தி நாலு இந்த நான்கு குறளால் பொறை உடைமையரது சிறப்பு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.